தொடடா போரை விடடா கணைகள் சுடரா எழட்டும் தீப்பொறி, சுடரா எழட்டும் தீப்பொறி என்ற வைர வார்த்தைகளை நூற்றுக்கணக்கான மேடைகளில் பேசுவதற்கு எங்களுக்கு அந்த ஆயுதத்தை தயார்படுத்தி தந்திருக்கின்ற தமிழ தேசியத்தினுடைய தேசிய கவிஞர், உணர்ச்சி பாவலர் பெருந்தமிழன் ஐயா கவிஞர் காசியானந்தன் அவருடைய விலங்கை உடைத்து என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற உலகத்தமிழர் பேரமைப்புடைய மதிப்புக்குரிய தலைவர், என்னுடைய பெருமதிப்பிற்கும் பேருமைக்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, சிதம்பரம் நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவருமான அண்ணன் தலைவர் தொல் thirumavalavan அவர்களே, சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, முதல் பிரதியை பெற்று இங்கே உரை நிகழ்த்த இருக்கின்ற உரைநிகழ்த்த இருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் கலைப்புலி தானு உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, பெருந்திரளாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து தன்னுடைய இதய நேசிப்புக்குரிய சகோதரர் உணர்ச்சி பாவலர் அண்ணன் கண்ணன் காசி ஆனந்தன் அவருடைய இந்த விலங்கை உடைத்து என்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவினை காணொலியின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழீழ தேசிய தலைவர் மாவீரர் திலகம் பிரபாகரன் உள்ளிட்ட ஈழத்து சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். ஐயா காசி ஆனந்தனுடைய இந்த புத்தக வெளியீட்டாவில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் கலந்து கொள்வதற்காக பெரிதும் விருப்பத்தோடு இருந்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட அந்த சூழலிலும், கையில் இன்னும் ரணம் ஆறாத அந்த சூழலில் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் அவரின் சார்பில் அவருடைய வாழ்த்துக்களை பெற்று வந்து ஐயா காசியானந்தன் அவர்களுக்கு கொடுப்பதற்காக நான் உங்கள் முற்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். தலைவர் வைகோ அவர்களும் தலைவர் பிரபாகரன் போன்று இந்த காணொலியை தன்னுடைய இல்லத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, விலங்கை உடைத்து என்கின்ற இந்த உன்னதமான படைப்பினை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு ஐயா காசியானந்தன் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
எல்லோரும் பேசியிருக்கிறார்கள், இன்னும் பேச வேண்டியவர்கள் நிறையவே இருக்கின்றார்கள். கலிங்கத்து போர் முனையை, குலோத்துங்க சோழனுடைய படையெடுப்பை ஜெயங்கொண்டான் என்ற புலவர்தான் கலிங்கத்து பரணி என்ற ஒப்பற்ற படைப்பாக வழங்கியிருக்கிறார். அதை போன்று ஒரு படைப்பாக ஈழத்தில் நடந்த அந்த உன்னதமான நிகழ்வுகளை, சிங்கள பேரினவாதத்துடைய இனப்படுகொலையை 4/4/1938 நாவற்குடாவில் பிறந்து அமிர்தகாழியில் தவழ்ந்து இன்று வரையிலுமான அவருடைய வாழ்க்கை சரிதத்தை தொகுத்து வழங்கியிருக்கிறார். 27 ஆண்டுகள் தந்தை செல்வாவுடன் பணியாற்றிய அந்த அரசியல் காலங்கள், 33 ஆண்டு காலம் நெஞ்சில் சைனட் குப்பி அணிந்து ஒரு போராளியாக இருந்த அந்த காலத்தை வரிசைப்படுத்தி தமிழ் மண்ணுக்கு இதை வழங்கியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய போராட்டம், எவ்வளவு நெடிய சித்திரவதைகள், பலமுறை சிங்களனுடைய பலிபீடத்தில் அவரும் நிறுத்தப்பட்டிருக்கிறார். மயிரிழையன் என்று சொல்வதை போன்று அவர் கடைசி நேரத்தில் தப்பித்திருக்கிறார் என்ற அந்த செய்திகளை நாம் படித்திருக்கிறோம். எனவே ஒரு கவிஞன் என்பவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதற்கான செய்தியை ஐயா பழநெடுமாறன் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஒரு கவிஞன் என்பவன் யாராக இருக்க முடியும்? அவன் தேர்ந்தெடுக்கப்படாத உலகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான் என்பதுதான் உலகம் ஒத்துக்கொண்டிருக்கின்ற செய்தியாக இருக்கிறது. ஆக உலகத்தின் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகத்தான் கண்ணில் பட்ட காட்சிகளை விவரித்து எழுதுகின்ற சுதந்திர பறவையாக கவிஞர்களும் புலவர்களும் இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரராகத்தான் ஐயா காசியானந்தன் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கவிஞர்கள் என்று சொன்னால் இயற்கை பற்றி பேசுவதற்கு இருக்கின்றார்கள், காதலை பற்றி பேசுவதற்கு இருக்கின்றார்கள். ஆனால் இனமானத்தை பேசுவதற்கான கவிஞர்கள் குறைவாகவே இருக்கின்ற காரணத்தினால் ஐயா காசியானந்தன் அவர்கள் இதை அழகாக படைத்து தந்திருக்கின்றார்கள். ஓ கொடுங்கோலனே, இந்த நாட்டின் சாபங்கள் அனைத்தும் உன் கையில் ஏந்தி நிற்கின்றாய். உன் ஆட்சியில் நீதி விற்கப்படுகிறது, இயற்கையின் விதிகள் தூக்கி எறியப்படுகின்றன, அராஜகத்தின் அரக்க குரல் உரக்க கேட்கின்றது, அழிவின் அரியாசனத்தில் நீ உன்னை அறியாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னது மக்கள் கவிஞன் ஷெல்லி. அவன் பிரபுக்கள் வரிசையில் பிறந்திருந்தாலும் பாமர மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்றவன் ஷெல்லி அவர்கள். அதே போன்றுதான் தமிழீழ வரலாற்றில் அரசியல் கடந்து அப்பாற்பட்டு நின்றவர்கள் ஐயா பழனிவாரம் போன்றவர்கள், ஐயா தமிழர் தலைவர் வீரமணி போன்றவர்கள், அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள், அண்ணன் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள். அரசியல் களத்தில் நின்று போராடுகின்றவர்களாக தலைவர் வைகோ அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் அண்ணன் வேல்முருகன் போன்றவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அவர் மறுத்துவிட முடியாது. ஆக அரசியல் களத்தில் இருந்த காரணத்தினால் ஒற்றை செய்திதான், அரசியலில் இருந்து ஆட்சி படத்தை அசக்கி பார்க்கின்ற அந்த நிலைப்பாட்டை அன்னை இந்திராவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஈழ மக்களுக்கு அரணமைத்தார்கள் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. இரண்டாவது பாகத்தை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் தலைவர் வைகோ அவர்களும் செய்தார்கள் என்பதை எவரும் மறுத்துவிட முடியாது. அந்த கவிஞர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவ்வப்போது கேட்டுக்கொண்டே இருந்தார், எப்பொழுது ஜஃப்னா உங்களிடம் வரும், எப்பொழுது பெட்டிக்குலோ உங்களிடம் வரும், எப்பொழுது புலிக்கொடி தமிழீழத்தில் பறக்கும் என்ற கேள்வியை தலைவர் வைகோவிடம் கேட்டிருக்கிறார் என்பதை பலமுறை நான் கேட்டறிந்திருக்கிறேன். அவர் ஒரு தலைவர் மட்டுமல்ல, கவிஞனாகவும் அடல் பிகாரி வாஜ்பாய் கவிதைகளை வார்த்து தந்திருக்கிறார். உயிர்களை பலி கொடுத்தாவது அரியணையில் ஏற துடிக்கின்ற அரசியல்வாதிகளை பிரேதங்களை படிக்கட்டுகளாக்கி அதன் மீது அமர்ந்திருக்கின்றீர்களே, செத்தவர்களுக்கு உங்களுக்கும் சம்மதம் இல்லையா என்ற கேள்வியை அடல் பிகாரி வாஜ்பாய் கவிஞராக இருந்து கேட்டிருக்கின்றார். இந்திய தேசியத்தின் வரலாற்றில் முண்டாசு கவிஞர் முறுக்கு மீசை புலவனை மறுதளித்து விட்டு கடந்து செல்ல முடியாது. பாரத போரை கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறான். பாஞ்சாலியை மையப்படுத்தி பேசுகிறான். பாஞ்சாலி ஒரு உருவகமாக வைத்து இந்த நாடு அடிமைப்பட்டிருக்கிறது, அதை விடுவிக்க வேண்டும் என்ற கனத்த குரலை அவன் எழுப்புகிறான். வீரமில்லா நாயகல் விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதரத்தை போக்கிய பெண்ணை ஆள அந்தப்புறத்தில் வைக்காமல் நெட்டை மரங்கள் என நின்று புறவினர் பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாம என்று பேசியதோடு மட்டுமல்லாமல் அடுத்தவன் வரிசையை வைக்கிறான். சூதர் மனிதனிலே அன்னை தொண்டு மகளிர் உண்டு, சூதிர் படயம் என்றால் ஆங்கோர் தொண்டச்சி போவது இல்லை, ஏதுகர் இதை வைத்தாய் அன்னே, யாரை வைத்தாய்? மாதர்குல விளக்கை அன்பே வாய்ந்த வடிவழகை பூமி அரசரெல்லாம் கண்டே போட்ட விளங்குகின்றான். சாமி பூமினிக்கோர் வெம்போர் சான்றட பாஞ்சாலன் அவன் சுடர்மகளை அன்னே ஆடி தொலைத்து விட்டாய், தவறு செய்து விட்டாய் அன்னே, தர்மம் கொண்டு விட்டாய். சோரத்தில் கொண்டதில்லை அன்னே, வீரத்தினால் பெற்றோம் வெம்போர் வெற்றியினை பெற்றோம். சக்கரவர்த்தி அண்டே மேலாண் நன்மை கொண்டிருந்தோம், பொக்கண ஓர்கணத்தே எல்லாம் போக தொலைத்து விட்டாய். நாட்டையெல்லாம் ஆடி இழந்தாய், நாங்கள் பொறுத்திருந்தோம். மீண்டும் எமை அடிமை செய்தால் மேலும் பொறுத்திருந்தோம். துருபதன் மகளை துட்ட துய் நன் உடன்பிறப்பை இரு பகடை என்றாய், இவருக்கு அடிமை என்றாய். ஐயோ இது பொறுப்பதற்கில்லை தம்பி, கதிரை வைத்து இழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம், எரிதல் கொண்டு வா என்று கேட்டவன் பாரதி. பாரதி பாஞ்சாலிக்காக கேட்கவில்லை, பாரத தேசத்தின் விடுதலைக்காக கேட்டவன் என்பது வரலாறு.
அந்த வரலாற்றில் ஒட்டிதான் அண்ணன் காசியானந்தன் அவர்கள் கவிதைகளை வார்த்திருக்கிறார்கள். கோட்டு புலிகுளம் வாழ்வதற்கு குகை உண்டு, குருவிக்கு கூடு மரத்தில் உண்டு, காட்டு வயற்புற நண்டுக்கு பொந்துண்டு, கஞ்சல் எலிக்கோர் வலையுண்டு. ஆனால் நாட்டை அமைத்த ஒரு கொடியோடு வாழ்ந்த எங்களுக்கு புகழலையோ, நாட்டை அமைப்பால் புலிமகனே புலி நடுங்க நடைகொள்ளடா என்று கேட்டவர் அண்ணன் காசியானந்தன். நாட்டு விடுதலைக்காக பாடியவர் காசியானந்தன் அவர்கள். அவருக்கு தோள் கொடுத்தவர்கள், துணை நின்றவர்கள் தமிழ் கூறு நல்லுலகில் ஏராளமாக இருக்கின்றார். நான் சார்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய முதல் மாநாடு திருச்சியில் நடந்தபோது அந்த மாநாட்டில் முதல் தீர்மானமே தமிழீழம் ஒன்றே ஈழப்பிரச்சனைக்கு தீர்வு என்று வைத்ததுதான் மறுமலர்ச்சி திமுகவுடைய வரலாறு. அதோடு மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற போது இடைமறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திசை திருப்பிய போது நீ விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர் என்று நாடாளுமன்றத்தில் கேட்டபோது, ஆம், விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரித்தேன், இன்றும் ஆதரிக்கிறேன், நாளையும் ஆதரிப்பேன் என்று சொன்னதற்காக 577 நாட்கள் 1.75 வருடம் புடா என்ற வெஞ்சிறையில் வாடியவர் தலைவர் வைகோ அவர்கள். 1999ஆம் ஆண்டு செம்மணியில் சாட்சிகள் இல்லாமல் புதைக்கப்பட்ட தமிழ அந்த உறவுகளின் பிரேதங்களை மீட்டு வாருங்கள் என்று ஜெனீவா மனித உரிமை ஆணையத்தில் குரல் கொடுத்து அதை சாட்சிகளாக பதிய வைத்த பெருமை தலைவர் வைகோ அவர்களுக்கு உண்டு. 2008ஆம் ஆண்டு ஆஸ்லோவில் அங்கே இருக்கின்ற நகர அரங்கத்தில் போரும் சமதியும் என்கின்ற ஒரு உணர்வை உருவாக்கி ஆசிய கண்டத்தில் ஒரு அமைதியை உருவாக்க வேண்டும் என்று பண்டிட் ரவிசங்கர் அவர்கள் அமைத்த அந்த மேடையில் தலைவர் வைகோ அவர்கள் பேசினார். 2011ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி, இன்றைக்கு 2009 புலிகளின் துவக்குகள் மௌனிக்கப்பட்டதற்கு பின்னால் இந்த சூனியத்திலிருந்து அடுத்த கட்ட நிகழ்வு எது என்று திகைத்திருந்த வேளையில் தலைவர் வைகோ அவர்கள் தான் ஜூன் 1ஆம் தேதி 2011ஆம் ஆண்டு பெல்ஜியம் நாட்டின் தலைநகர் பிரசல்ஸில் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் தலைவர் வைகோ அவர்கள் பேசினார்கள். சகோதர சகவாழ்வு இனி இல்லை, சிங்களவன் தொடர்ந்து நயவஞ்சகமாக இனப்படுகொலை செய்திருக்கிறான், எனவே இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும், ஒற்றை தீர்வுதான், பொது வாக்கெடுப்பு ஒன்றுதான் ஒற்றை தீர்வு என்று தலைவர் வைகோ அவர்கள் உலகத்தில் முதன் முதலாக அறிவித்த பெருமை தலைவர் வைகோ அவர்களுக்கு உண்டு. இதோ ஐயா நெடுமாறன் அவர் இருக்கிறார்கள், அண்ணன் thirumavalavan அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை வைத்துக் கொண்டு சொல்லுகின்றேன், விடுதலை புலிகளுடைய அரசியல் பிரிவு தலைவர் தமிழ்ச்செல்வன் இறப்புக்கு பின்னால் தலைநகர் சென்னையில் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தி புழல் சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் தலைவர் வைகோவோடும் நாங்களும் நின்று கொண்டிருந்தோம் என்பதை பதிவு செய்ய விரும்புகின்றேன். அன்னை பார்வதி அம்மாள் அவருடைய சிதை கேவலப்படுத்தப்பட்ட போது அதை கண்டித்து மிகப்பெரிய போரடியை நடத்தினோம், கடலூர் சிறையில் வாடினோம் என்பதை நாம் மறக்கவில்லை. எனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவர் வைகோ அவர்கள் பங்கேற்காத போராட்டங்களையும் நாங்கள் நடத்த வேண்டும் என்று படித்ததின் காரணமாக சிங்கள காடையர்களுக்கு தாம்பரம் ராணுவ முகாமில் பயிற்சி அளிக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னபோது சொன்ன அரை மணி நேரத்தில் 300க்கும் மேற்பட்ட தோழர்களை கொண்டு சென்று ராணுவ முகாமை, தாம்பரம் ராணுவ முகாமை முற்றுகையிட்டு கைது செய்ததன் பின்னால் தான் அவர்கள் வெளியேற்றப்பட்டார். சென்னையில் பெரம்பூரில் சிங்கள ராணுவ பொறியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார்கள் என்ற நிலைமை வந்தபோது அவர்கள் ஊடுருவதற்கு முன்பாக நாங்கள் ஊடுருவி அவர்கள் விரட்டி அடித்த பெருமை எங்களுக்கு உண்டு. அதே போன்று சிங்கள பேரினவாதத்தின் அதிபராக இருந்த ராஜபக்சே அவன் திருப்பதி திருமலைக்கு வருகிறான், பரிகாரம் தேடுவதற்காக வருகிறான், நம்முடைய வடக்கிளையில் வருகிறான். போராட்டத்தை அனைத்து அரசியல் கட்சியும் அறிவித்தது. நானும் மாசிலாமணி அவர்களும் சித்தூரில் நடைபெறுகின்ற போராட்டத்தில் தலைமையேற்க வேண்டும் என்று அறிவித்தார்கள். அண்ணன் கொளத்தூர் மணி தலைமையிலான இயக்கத்தில் சில தோழர்கள் தலைவர் பிரபாகருடைய பிறந்த நாளுக்காக பேனர் வைத்தார் என்பதற்காக கைது செய்யப்பட்டதை கண்டித்து சேப்பாக்கத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் 3 மணிக்கு நான் இருக்கிறேன். தகவல் வருகிறது, நீங்கள் திருமலைக்கு சென்று கருப்பு கொடி போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று தலைவர் வைகோ அவர்கள் பணிக்கிறார். இரவோடு இரவாக டிசம்பர் 9ஆம் தேதி இரவோடு இரவாக 2014ஆம் ஆண்டு நாங்கள் திருமலைக்கு செல்கிறோம். அவன் சுப்பிரபாத தரிசனத்துக்கு 2 மணிக்கு செல்கிறான். 3:45 மணிக்கு தான் வெளியே வருவான் என்ற போது நாங்கள் பக்தரோடு பக்தராக அங்கு அமர்ந்திருந்து அவன் சுப்பிரபாதம் தரிசனம் முடித்துவிட்டு அவருடைய வாகன அணிவகுப்பு கொடிமரத்திற்கு முன்பாக வந்தபோது வாகனத்தை மறித்து கருப்பு கொடி காட்டியதோடு மட்டுமல்லாமல் ஆந்திரா காவல்துறையுடைய கடுமையான தாக்குதலுக்கு ஆளாப்பட்டவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தினுடைய தோழர்கள். இதை சொல்வதற்கான காரணம் இருக்கிறது. ஈழப்பிரச்சனையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சமரசம் செய்து கொள்ளாமல் தமிழ்நாடு ஆட்சியா அல்லது தமிழீழமா என்று கேட்டால் மறுமலர்ச்சி திமுக தலைவர் வைகோ எங்களுக்கு தமிழீழம் தான் வேண்டும் என்று சொல்கின்ற தலைவராக எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் இருப்பார்கள். எனவே நான் அதை பதிவு செய்துவிட்டு, ஆனால் கவிஞர் காசியானவருடைய இந்த புத்தகத்தை மல்லை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில், உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் சார்பில் ஒரு அறிமுக விழாவை விரைவில் நான் நடத்த சித்தமாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் அவசியம் எனக்கு தேதியை தந்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து காலத்தின் அருமைப்பாட்டை கருதி இடம் சார்வதற்கு முன்னால் சுதந்திர இறையாண்மை கொண்ட தனித்தமிழீழத்தில் சந்திப்போம் என்று கூறி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.